வாங்க, அன்றைக்கி ப்ராக்கெட் பக்கம் எப்படி கைக்குழி வெட்டுறதுன்னு காட்டி தந்தேன். இன்றைக்கி கையில் நான் வெட்ட போகிறேன். ரெண்டு கையிலையும் ப்ராக்கெட் பக்கமும் வெட்டினா தான் அந்த ஃபிட்டிங் நல்லா இருக்கும். இப்போ இதில் அந்த தையலுக்கு 1.5 இஞ்சி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அது தையலுக்கு உள்ளால இருந்து தான் செய்யணும், வெளியில் போகக்கூடாது. தையலுக்கு ஷோல்டர்லேருந்து 1 இஞ்சி மார்க் பண்ணியிருக்கேன். 1 இஞ்சி மார்க் பண்ணி அந்த தையலுக்கு 1.5 இஞ்சி விட்டு இங்கால இருக்க அந்த கோட்டிலேருந்து ஒரு புள்ளி போட்டு அந்த கோட்டையும் இந்த இப்போ நான் 1 இஞ்சி மார்க் பண்ணேன் அந்த புள்ளியையும் இணைக்கணும். ஒரு கோடு போட்டு நேராக ஒரு கோடு போடுறேன். இப்போ கோடு போட்டுட்டேன். இப்போ இந்த கோட்டுக்குள்ளே தான் நாங்கள் இதை செய்யணும். இப்போ அந்த கோடை ரெண்டாக பிரித்தா 6 இருக்குது. அப்போ 6ல் பாதி 3, 3ல் மார்க் பண்ணிவிட்டு அந்த புள்ளியிலேருந்து உள்பக்கமாக ஒரு 1/4 இஞ்சி மார்க் பண்ணுறேன். 1/4 இஞ்சி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டரில் வச்சுருந்தானே 1 இஞ்சி மார்க் பண்ணி அதிலேருந்து மெதுவாக வளைச்சி அந்த நடுப்புள்ளியில் கொண்டாந்து ஜாயின் பண்ணணும். அப்படியே மெதுவாக வளைச்சி நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அப்படியே வளைச்சி வந்து அந்த கோட்டில் கொண்டாந்து இழைக்கணும். அதுக்கு அங்கால போகக்கூடாது, கோட்டோடு முடிச்சிடணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி கை வெட்டுறது. கையை நீங்கள் வழமையாக வெட்டுற மாதிரி வெட்டிட்டு அந்த ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இப்படி செய்யணும். முன் பக்கத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்யணும். இப்போ நல்லா கீறுறேன் டாக்காக உங்களுக்கு தெரியணும். இப்படி தான் இவ்வளோதான் வரையணும். இவ்வளோ மார்க் பண்ணிவிட்டு இப்போ டபுளாக மடிச்சனால முன்பக்கம் பின்பக்கம் தானே இதில் பார்க்கணும். அப்போ நாங்கள் முன்னுக்கு மட்டும்தான் வெட்டணும். கைக்குழிக்கு முன் கைக்குழிக்கு தான் இந்த கையை இப்படி இந்த மாதிரி வெட்டணும். இப்போ அந்த கோட்டிலேயே மெதுவாக வெட்டி எடுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இப்படி கையை வெட்டிட்டு இந்த கையை வச்சு அந்த ப்ளவுஸில் வெட்டின பக்கத்தையும் வச்சு பொருத்தி தைச்சி பாருங்கள். ஃபிட்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் அப்படி அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தைச்சி பார்த்துருந்தா நீங்கள் எனக்கு உங்களோட படம் இருந்தால் அனுப்பி விடுங்க. இவ்வளோதான். இப்போ முன்பக்கம் வெட்டின பிறகு முன்பக்கம் தெரியணுங்கிறதுக்காண்டி ஒரு கட் மார்க் போடணும். இல்லாட்டி சோக் பீஸால் மார்க் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். வீடியோவையும் பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்துட்டு கையையும் இப்படி வெட்டி தைச்சி பாருங்கள். இப்படி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.